Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் தாலுகாயின் திருநெல்வேலி தாலுகா தான் வருது. கல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்பாசமுத்திரம் பாபநாசம் போகக்கூடிய ரோடு, திருநெல்வேலியிலேருந்து அம்பாசமுத்திரம் பாபநாசம் போகக்கூடிய ரோட்டில் ஒரு சுமார் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோமீட்டருக்குள்ளே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ஒரு எழுபது ஏக்கர் வருது. இதில் எழுபது ஏக்கர் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம் ரூபா, ஒரு ஏக்கருடைய விலை பதினாலு லட்சம் ரூபா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிணறு ஒரு குறைந்தது எட்டு கிணறு உள்ள இருக்குங்க. குறைந்தது எட்டு கிணறு, அதாவது அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்ததில் எட்டு கிணறு நாங்கள் பார்த்துட்டோம். சர்வீஸ் வந்து ஏழு சர்வீஸ் இருக்குது. சர்வீஸ் வந்து உள்ளக்க எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்காங்க. அதாவது கட் பண்ணி அவங்க விடலை, ஒயர்களெல்லாம் வந்து பப்ளிக் வந்து எல்லாம் காட்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை வந்து உங்களுக்கு இபியில் வந்து உங்களுக்கு அடுத்து ஒரு பேப்பர் கொடுத்தாச்சுன்னா அவங்களே வந்து அதை சரியாக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்குள்ளே இதை செய்து தரலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பஸ் ரோடு, அதாவது கல்லூர்லேருந்து ரைட்டில் கட் பண்ணி உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஒரு மூணு மூணு கிலோமீட்டர் இபி சப்ஸ்டேஷன் தாண்டி வரும்போது இடதுபுறமாக ஒரு மண் ரோடு இறங்கும். அந்த மண் ரோடு வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போகும்போது நம்ம இந்த லேண்டு வந்துடும். இந்த மண் ரோடு தான் இதுக்கு பாதை. உங்களுக்கு வந்து வில்லேஜ் மேப்லேயே அந்த பாதை தெரியும், பாதை போட்டிருக்காங்க. ஏன்னா உள்ள அது தாண்டி பார்த்தீங்கன்னா இது குவாரிலாம் இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து அந்த வழியாக தான் வண்டி போய் வரும். உள்ளுக்குள்ளே வந்து இந்த எழுபது ஏக்கரை என்ன செஞ்சுருக்காங்கன்னா இந்த பிளாட்டு பிரிப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. பாதை போட்டு இருபத்தாறு அடி பாதை போட்டு பிரிச்சிருக்காங்க. பிரித்து ஒரு கம்பெனியை சார்ந்தவங்க அதை கம்பெனி வாங்கி அதை பிரித்து ஒரு ஏக்கர், மூணு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், ஒன்பது ஏக்கர், பத்து ஏக்கர்னு ஒவ்வொருத்தங்களுக்கும் பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்படி மொத்தம் ஒரு இருபத்தாறு பேர் வந்து உள்ளே வாங்கியிருக்காங்க. இப்போ இருபத்தாறு பேருமே அதை சேல் பண்ணுள்ள முடிவுக்கு வந்திருக்காங்க. இது ஒருபோதும் ஜம்பிங்கில் வராது. காரணம், உள்ள பாதை போட்டாங்க. இந்த பாதையை ரெஜிஸ்டர்ட் ஆகிட்டு அவங்க தரப்பில் சொல்கிறது பாதை வந்து நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே ரெண்டு ஏக்கரும் இருக்குது, நாலு ஏக்கரும் வரும். அந்த ஸ்கெட்சில் பார்க்கும்போது யார் யாருக்கு எவ்வளோ வேணுமோ அந்த இடங்களை எடுத்துடலாம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இடமா இருக்கிறதாக சொன்னாங்க. ஆனால் எல்லாரையுமே நாங்கள் வந்து கூப்பிட்டுடலாம் அப்படி. மொத்தம் இருபத்தாறு கையெழுத்தில் இருக்குது.
கிணறு தான் நீங்கள் ஒன்று ரெண்டாக பார்த்துட்டே இருக்கீங்க. ஆங்காங்கே சின்ன சின்ன ரூம் கட்டியிருக்காங்க. அப்படியே ஒரு ஆறு ஏழு ரூம் நாங்கள் பார்த்தோம். கிணறு தான் நான் உங்களுக்கு ஒன்றாக காமிச்சிருக்கேன். மண் தன்மை தாங்க பெரிய விசேஷம். மண் தன்மையை பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண், மணல் மிக்ஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு செம்மண். பாருங்கள் கிணறுகளை பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த சைடு மரங்களெல்லாம் வெட்டி உங்களுக்கு க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கிணறோட பார்வை கிடைக்கும். ஸோ இப்போ வந்து உள்ளுக்க மரங்களை வெட்டிட்டு தான் இருக்காங்க, இடங்களை சுத்தப்படுத்திட்டு. ஆனாலும் வாங்குறவங்க இந்த கிணறு அந்த ரூமு எல்லாம் சுத்தம் செய்து உங்களுக்கு அந்த இபி கனெக்ஷன் உள்ளே வரும்போது உங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு இடம். இந்த மண்ணோட தன்மையை பாருங்கள், மண் தன்மை தான் மெயின். இதில் இது ஒரு டேங்க். அந்த நேரத்தில் நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதாவது சொட்டு நீர் பாசனம் வந்து போட்டிருக்காங்க. அந்த சொட்டு நீர் போட்டு விவசாயம் பண்ணியதற்கான அடையாளங்கள் உள்ள பார்க்கலாம். இந்த மண்ணிலிருந்து உங்களுக்கு சொட்டு நீருக்கான அந்த டியூப்ஸ், பிளாக் கலரில் உள்ள டியூப்ஸ் எல்லாம் நிறைய இடங்கள் அங்கங்கே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இது இதுக்கு முன்னால் அவங்க அந்த விவசாயம் பண்ணதை வந்து காண்பிக்குது. இதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டோட சேர்ந்து சேர்ந்தால் போல் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்தில் எப்போதும் தண்ணி இருப்பதனால தான் இப்போ இந்த இடத்துல இந்த கிணறுல வந்து உங்களுக்கு இவ்வளவு தண்ணி இருக்குது. நிலத்தடி நீர் வந்து குறையாது வற்றாது இருக்கும். இப்போ மழைக்காலம் இல்லை, நல்ல கோடை காலம். இந்த கோடை காலத்தில் இந்த கிணத்துல சுமாராக ஒரு பதினஞ்சு அடியிலேருந்து இருபது அடிக்குள்ளே தண்ணி இருக்குது. இந்த ஹைட்டில் தண்ணி இருக்குன்னா உங்களுக்கு நல்ல கிரவுண்ட் வாட்டர், நல்ல நீரோட்டம் இருக்குது. இதில் போரெல்லாம் போட்டோம்னா உங்களுக்கு குறைவில்லாத தண்ணி வரும், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இது வந்து மொத்தமாக வேணும்னா மொத்தமாக கொடுப்பாங்க. மொத்தமாக வாங்குறவங்களுக்கு இந்த பாதையெல்லாம் உள்ளடக்கமாக ஃப்ரீயாக வந்துடும். ஒரு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், மூணு ஏக்கர் வாங்குறவங்களும் உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் வாங்கிடலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் கால் பண்ணுங்கள். விலையில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க. Okay, thank you.